வணக்கம் biggbossseason8. So லைவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வருதுல்ல, ஸோ எல்லாரும் ஒவ்வொரு சீக்ரெட்டாக ஒரு பர்சனை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து தெரியாமலே நான் தான் உனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு தெரியாமலே கிஃப்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் நிறையா ஃபன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து அன்சிதாவுக்கு கொடுக்குறாரு. ஸோ அன்சிதாவுக்கு வந்து நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு தெரியாமல் ராயன்ட்ட சொல்லி கொடுக்க சொல்கிறாரு. ஒரு பிரேஸ்லெட் மாதிரி அழகாக செஞ்சு கொடுக்குறாரு. போய் ராயன் போய் உங்கள் கிறிஸ்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அன்சிதாட்ட கொடுக்குறாங்க. யாரா சொல்டா சூப்பராக இருக்கே, ஐயோ நீ லவ் பண்ண வைக்கிறானே அப்படிங்கிறது மாதிரி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரனுக்கு வந்து நம்ம சௌந்தர்யா வந்திருக்காங்க. முத்துக்குமரன் புலம்பிக்கிட்டு இருக்கான், நான் யாருக்குமே இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்ததே இல்லையடா, இப்போ போய் இந்த லூஸுக்கு போய் கொடுக்க சொல்கிறீங்களாடா அப்படிங்கிறது மாதிரி. ஸோ அதுக்கு சாப்பாடு ஐட்டம் ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு முத்துக்குமரன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஒரு கிஃப்ட், ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணாவை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ராணவுக்கு வந்து ஒரு அழகான அந்த கிஃப்ட்டு கொடுத்தாங்கல்ல, அந்த கீலாம், அதை பிச்சு அதில் வந்து ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. Mister child get well soon அப்படின்னு போட்டு ஏதோ ஒன்று பின் மாதிரி வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியல. ஸோ அந்த இது சூப்பராக இருந்துச்சு, mister child get well soon அப்படின்னு. ஸோ இங்கே பவித்ரா வச்சு தான் செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வெசல் வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா, அதனால ஒரு வெசல் வாஷ் லிக்விட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது நீங்கள் வெசல் வாஷ்லேயே இருக்கீங்களா, அது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்னா நம்ம அருண் பிரசாத் ஃபயர் எக்ஸ்டிங்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஃபயராக இருக்கீங்கல்ல, எப்போவுமே ஃபயராகவே இருக்கீங்க, அதனால் அவங்கள ஆஃப் பண்ணுறதுக்கு இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபயர் எக்ஸ்டிங்ஸர் வந்து எடுத்துகிட்டு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாரு. ஸோ பயங்கரமாக போயிட்டுருக்கு. நம்ம ராணவோடது வந்து பவித்ராட்ட வந்து இந்தாங்க வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிங்க, இது உங்கள் கிறிஸ்மஸ் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்கள சூஸ் பண்ணி கிஃப்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜாக்லினுக்கு யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அடுத்து வந்து முத்துக்குமரனுக்கு வந்து உள்ள உள்ள சாக்லேட்டை கொடுத்து முடிச்சு விட்டானுங்க. என்னடா டேய், இது பொதுவானது தானடா, இதை எதுக்குடா கிஃப்டாக கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு, ஃபன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் இன்றைக்கி உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்வுகள். ஸோ இது நம்ம தீபக்குக்கு வந்து யாரோ கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, அதை வந்து அன்சிதா வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு பின்னு மாதிரி இருக்குது, அது வந்து கொடுக்குறாங்க. அவர் கேட்குறாரு, இது என்னன்னாவது சொல்லிட்டு போங்கடா, யார் கொடுத்தாங்கன்னாவது சொல்ல வேணாம், பட் இது என்னன்னாவது சொல்லிட்டு போங்கடா அப்படிங்கிறத மாதிரி தீபக் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இல்லை உள்ள எதோ ஏதோ எடுத்துகிட்டு வந்து கிடைக்கிறத கையில் வந்து கிஃப்ட்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களடா அப்படின்னு தீபக் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காரு பயங்கரமாக. ஸோ இதான் அடுத்து வந்து நாளைக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து விஷால் அண்டு ராணவ் அண்டு மஞ்சரி அண்ட் தீபக் உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உள்ளே வராங்க அப்படிங்கிறது மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ தீபக் வந்து வந்தால் அவங்க பையன் என்ன சொல்வார் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மஞ்சரிக்கும் அவங்க பட்டு அந்த பையன் <laughs> வரணும் அப்படிங்கிறது மாதிரி அவங்க ஏங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட்டையும் ரெக்வஸ்ட் வச்சாங்க, சான்ஸ் கிடச்சா உள்ளே வாங்க அப்படின்னு. ராணவ் ஆல்ரெடி அவங்க அம்மா பாண்டு, ஸோ அவங்க வரும்போது பயங்கர எமோஷ்னலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஷால் வீட்டில் தான் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில, பல லவ்லாம் போயிட்டு இருந்துச்சு உள்ள. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. So Christmas gift also they are sharing. Thank you.